அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல்கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்றைய பதிவில் நாம் ஞானசிரியையின் நான்கு பாடல்களை பார்த்தோம். ஒன்று, இரண்டு, மூணு, நாலு. இன்று நாம் ஐந்தாம் பாடலை பார்க்கவிருக்கிறோம். முதலில் இந்த பாடலை படிக்கிறேன், பின்பு நாம் விளக்கத்திற்கு செல்வோம். இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திட வாழ்ந்திடலாம், எல்லாம் செய் வல்ல சித்தி இறை இன்பமும் பெறலாம். அன்புடையீர் வம்மீன் இங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமின், அகவடிவு இங்கு அனக வடிவு ஆகி பொன்புடை நன்கொளிர் ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள் முடிமேல் பொருளே வன்புடையார் பெறற்கு அரிதாம் மணியே சிற்சபையின் மாமருந்தே என்றுரைமின் தீமையெல்லாம் தவிர்ந்தே. ஓகே, இப்போ விளக்கத்துக்கு போவோம். இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திட வாழ்ந்திடலாம். அதாவது வள்ளல் பெருமான் பல பல கோடி அண்டங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்கிறார். அண்ட சராசரங்களையும் அதாவது அரை கணத்தில் ஏகி அப்படின்றாரு. அதாவது அவர் வந்து கோடிக்கணக்கான ச இந்த அண்டங்களையும் அரை கணம், அதாவது ஒரு செகண்டில் பாதி, அந்த நிமிஷம் அந்த மணித்துளியில் ஒரு செகண்டில் ஒரு செகண்டில் பாதியில் அண்ட சராசரங்களையும் நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அவருடைய இதெல்லாம் பாருங்கள், எந்த லெவலில் அவருடைய அந்த அருள் நிலை பாருங்கள். அப்போ எந்த மாதிரி ஸ்டேட்டஸில் அவர் இருக்காருன்னு பாருங்கள். நம்மளுக்கு நம்ம இருக்கிற இடத்த விட்டு நம்ம கண்ணுக்கு முன்னாடி என்ன இருக்குதோ அதை மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் பக்கத்து இந்த செவருக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னு கூட நம்மளால் பார்க்க முடியல, கேட்க முடியல. ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நம்ம காது கேட்குற சக்தி இருக்குது. அவர் அண்ட சராசரங்களையும் அரை கணத்தில் ஏகி கண்டேன் அப்படின்றாரு.
அப்போ அவருடைய இது வந்து அவருடைய நிலை அதுலேருந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திட வாழ்ந்திடலாம். அப்போ அவர் சொன்ன இந்த சமரச சுத்த சன்மார்க்கம், இந்த சன்மார்க்கத்தில் பயணித்தா நம்ம எந்த உலகம், இந்த உலகம் மட்டும் இல்லை, எல்லா உலகையும் நம்ம பார்க்கலாம். எல்லா உலகமும் அது ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எல்லாம் செய் வல்ல சித்தி இறைமையும் பெற்றிடலாம். அதாவது சித்தி, சித்தினா பின்னாடி வந்து அருட்பெரும் ஜோதி அகவல்ல எப்பயுமே வள்ளல் பெருமான் ஒரு இடத்துல ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாருன்னா அதோட ரெஃபரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதே திருவருட்பால வேற ஒரு இடத்துல இருக்கும், வேற ஒரு பாடலில் சொல்லியிருப்பார். இப்போ இங்கே சொல்கிறதுக்கு இது எல்லாமே ரெஃபரன்ஸ் பார்த்திங்கன்னா அருட்பெரும் ஜோதி அகவல்னு ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு வரிகளில் மிக அற்புதமாக அவருடைய அந்த அருள் நிலையை வந்து ஃபுல்லாக விளக்கியிருப்பார். அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய தன்மை, அவர் எப்படி இந்த நிலைமைக்கு வந்தார், அதில் ஃபுல்லாக தகவல் தான். அதுக்கு பேரே வந்து அருட்பெரும் ஜோதி அகவல். அகவலில் இல்லாத தகவலே இல்லை. நீங்கள் நம்ம அதை மட்டுமே படித்தாலே போதும், உலகத்தில் உள்ள எல்லா விஷயமும் ஞானம் எல்லாம் உங்களுக்கு சித்தியாயிரும். அதை வந்து நம்ம அடுத்து வந்து இதை ஞானசிரியை முடிச்சுட்டு நம்ம அகவலில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரிகளையும் படித்து அதுக்கு பொருள் விளக்கம் செய்வோம். அதை வந்து காலையில் நம்ம வந்து டெய்லி அதை படித்து முடிக்கிறதுக்கு வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம், ஒரு மணி நேரம்னா இப்போ வந்துருச்சு, வீடியோ இதே வந்துருச்சு, ஆடியோவே வந்துருச்சு. ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் அதை படித்து பொருள் விளங்கி படித்தோம் அப்படின்னா வேறு எந்த இதுவுமே தேவையில்லை. அதே உங்களுக்கு சித்திக்கு மேல்நிலைக்கு கொண்டு போயிடும். அவ்வளோ மந்திர எழுத்துக்களும் அருமையாக இருக்கும். நம்ம இதை முடிச்சுட்டு அங்கே போவோம். நான் இப்போ இங்கே படிச்சுட்டு இருக்கும்போது இதோட ரெஃபரன்ஸ் அங்கே இருக்குது பாருங்கள், அது அப்படியே பொருந்தி வரும் பாருங்கள். அதை நான் படிக்கிறேன். இப்போ இந்த பாடலை பாருங்கள். எல்லாம் செய் வல்ல சித்தி இறைமையும் பெற்றிடலாம் அன்புடையீர். திரும்பவும் ஆண்மைநேய ஒருமைப்பாட்டு உரிமை. ஒவ்வொரு பாட்டுகளையும் சொல்லிட்டே வராரு. இதுலேயும் பாருங்கள், அன்புடையீர், நம்மளையெல்லாம் வாங்க, அன்போடு உள்ள எல்லோரும் வாங்க, ஒருமித்து பயணிக்கிறது தான் அவருடைய அவருடைய கொள்கையாகவே இருக்குது. எல்லாத்தையும் சமரச சுத்த சன்மார்க்கம் அப்படின்றது வந்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை. அதைத்தான் அவர் அன்புடையீர் அப்படின்றார். வம்மின் இங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமின். ஏன் இந்த சமரச சன்மார்க்கம் அடையணும்? இதை அடைஞ்சோம்னா அகவடிவு இங்கு அனக வடிவாகி. அதாவது அகவடிவுனா நம்ம சிற்சபையில் வந்து மனசை இருத்தி நம்ம உள்ள இந்த உணர்வு வந்து உள்முகமாக ஒடுங்கி அந்த ஆன்மாவில் ஜோதியுள் ஜோதியுள் ஜோதியாக அருட்பெரும் ஜோதி, அந்த ஜோதியை நம்ம பார்க்கணும். அதாவது பேரொளி, பொன்னொளி, உள்ளொளி, மூன்று விதமான அனுபவங்கள் நம்ம உள்ளே ஏற்படும் சிற்சபையில். அதை தான் சொல்கிறாரு. அப்போ அங்கே வந்து அந்த அக அந்த அக வடிவு இங்கு அனக வடிவு. அனகம்னா அகம்னா சிங்கிள் உள்ளே பார்க்குறோம், அது மட்டும் பார்த்துட்டு அங்கேயே ஒடுங்கிடக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், அதிலிருந்து வெளியே வந்து அனகம் வெளியே வந்து எல்லா உயிர்களுக்கும். இப்போ வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாரு, நானே அருளை பெற்றுட்டேன், ஆனால் நான் எல்லாருடைய உடம்புலையும் புகுந்துக்குருவேன் அப்படின்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய ஆற்றல் வந்து எல்லா உயிர்களையும் நம்மளும் அந்த மாதிரி அகம் வடிவு வந்து அனக வடிவாக மாறணும். அதான் சொல்கிறாரு, அக வடிவு இங்கு அனக வடிவாகி. அப்போ அந்த அருள் ஆற்றலை பெற்று நம்ம மட்டும் வச்சுக்கிறாம எல்லாமே ஐந்தொழில் செய்யும் ஆற்றல்ன்றார். அதுவும் ஒரு சித்தியில் வரும். ஐந்தொழில் வல்லபமும் நம்ம வந்து நம்மளே நம்மளாலேயே இறந்தவரை எழுப்ப முடியும். எல்லா விதமான சித்தி இறைவனுக்கு உண்டான என்னென்ன ஆற்றல்கள்லாம் இருக்குதோ அது எல்லாம் நம்மளுக்கும் வந்துடும். அதான் அந்த அகவடிவில் பெறுற அந்த ஆற்றல்களை நம்ம அன அனக வடிவாகி எல்லா உயிர்களுக்கும் அன்பு செய்து எல்லா உயிர்களுக்கும் வரும் இடையூறுலாம் நீக்கி அந்த ஹையர் இறைவனுடைய அந்த நிலையில் நம்ம வாழக்கூடிய அந்த ஒரு நிலைப்பாட்டை தான் அங்கே சொல்கிறாரு. அகவடிவு இங்கு அனக வடிவமாகி பொன் உடை நன்கு ஒளிர் ஒளியே, அதான் பொன் ஒளி, புத்து அமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள் முடிமேல் பொருளே. இறைவனை திரும்பவும் அங்கே புகழ்றார். அந்த புத்தமுதே, இதெல்லாம் புத்தமுதுலாம் நம்மளுக்கு வந்து வந்துடும். உள்ளே வந்து அமுதம் ஊறுறது இதெல்லாம் இந்த ப்ராசஸ்லேயே எல்லாமே சேர்ந்து வராதான். அதை தான் அவர் புகழ்ந்து பேசுகிறார். பொன்புடை நன்கொளிர் ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள் முடி முடி மேல் பொருளே வன்புடையார் பிறர்க்கரிதாம் மணியே. வன்புடையார்னா அன்பில்லாதவர்கள் வந்து இதை பெற முடியாது, அவங்களுக்கு வந்து சான்ஸே கிடையாது. அன்போட தயவு கருணை இதோடு இருந்தால் தான் நம்ம இந்த நிலையை அடைய முடியும். வன்புடையார் பிறர்க்கு அரிதாம் மணியே சிற்சபையின் மாமருந்தே என்றுரைமின் தீமையெல்லாம் தவிர்ந்தே. சிற்சபையின் மாமருந்து, இந்த மாமருந்து சிற்சபையில் என்ன வரம் நம்மளுக்கு கிடைக்குது? மருந்து, மாமருந்து அங்கே கிடைக்குது. இதுக்கு தான் நான் ஏற்கனவே அகவலில் சொன்னேன். இப்போ பாருங்கள், அகவலில் போய் இந்த இதை பார்ப்போம். தான் மருந்து, இந்த சிற்சபையில் உள்ள மா மருந்து என்னென்ன மருந்துலாம் சிற்சபையில் கிடைக்குதுன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், படிக்கிறேன் பாருங்களேன். ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு வரைக்கும் உள்ள வரிகள் தான் இது. அப்படியே இங்கே உள்ளதுக்கு ரெஃபரன்ஸ் அங்கே இருக்குது பாருங்களேன். உடற்பிணி அனைத்தையும் உயிர்பிணி அனைத்தையும் அடற்புற அடற்பற தவிர்த்த அருட்சிவ மருந்தே. அதாவது உடல் உள்ள பிணியையும் உயிரில் உள்ள பிணியையும் எங்கே உள்ள இந்த மருந்து, சிற்சபையில் உள்ள மருந்து த நம்மளுக்கு கொடுக்கும். உடற்பிணி உடற்பிணியையும் நீக்கும், உயிர்ப்பிணியையும் நீக்கும் சிற்சபையில் உள்ள மருந்து. சித்திக்கு மூலமாம் சிவமருந்து என உள்ளம் தித்திக்கும் ஞான திருவருள் மருந்தே. இங்கே முத வரியில் பார்த்தோம்ல, இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திட வாழ்ந்திடலாம் எல்லாம் செய் வல்ல சித்தி இறை இன்பமும் பெறலாம் சொன்னாரா? இந்த சித்தி பாருங்கள், இங்கே இருக்கு பாருங்கள். சித்திக்கு மூலமாம் சிவ மருந்து என உளம் தித்திக்கும் ஞான திருவருள் மருந்தே. இறந்தவர் எல்லாம் எழுந்திடப் புரியும் சிறந்த வல்லபம் ஒரு திருவருள் மருந்தே. அதாவது இறந்து போனவங்களையும் எழுப்பக்கூடிய மருந்து எங்கே இருக்குது? சிற்சபையில் தான் இருக்குது. மரண பெரும்பிணி வாரா வகைமிகு கரண பெருந்திரள் காட்டிய மருந்தே. மரணத்தை ஒரு பெரும் பிணின்னே சொல்கிறாரு, பெரும் நோய். அந்த நோய் வராமல் கரண பெருந்திரள், கரணம்னா மனம், கரண பெருந்திரள் காட்டிய மருந்தே. நரைதிரை மூப்பவை நன்னா வகை தரும் உரைதரு பெருஞ்சீர் உடைய நன்மருந்தே. நரை திரை நம்மளுக்கு இப்போ முடியெல்லாம் நரைச்சி போயிடுது. திரைன்றது வந்து சுருக்கம், மூப்பு வயதான தோற்றம், வயது வயதாகிறது. நன்னா நம்மளை சேராத வகை தரும் உரைதரு பெருஞ்சீர் உடைய நல் மருந்தே. என்றே எண்ணினும் இளமையோடு இருக்க நன்றே தரும் ஓர் ஞான மாமருந்தே. எப்பயும் நம்ம இளமையாக இருக்கலாம். மலப்பிணி தவிர்த்து அருள் வளம் தருகின்றதோர் நலத்தகை அதுவென நாட்டிய மருந்தே. மலப்பிணினா மும்மலம்னு சொல்கிறாங்களே, ஆணவம் கண்மம் மாயை, இது எல்லாமே தவிர்த்து அருள் கொடுக்கும் இந்த மருந்து. இது எல்லாம் எங்கே கிடைக்குது? சிற்சபை நடுவே திருநடம் புரியும் அற்புத மருந்தெனும் ஆனந்த மருந்தே. வந்துருச்சுங்களா? சிற்சபையில் என்ன கிடைக்குது? திருநடம் புரியும் அற்புத மருந்தெனும் ஆனந்த மருந்தே. அப்படியே எங்கே வாங்க, வன்புடையார் பிறர்க்கரிதாம் மணியே சிற்சபையின் மாமருந்தே என்றுரைமீன் தீமையெல்லாம் தவிர்ந்தே. பார்த்தீங்களா? இங்கே உள்ள இந்த பாட்டுக்கு அகவலில் வந்து அப்படியேவும் அந்த மருந்தோட விளக்கம் கொடுத்துருக்காரு. அந்த மருந்து என்னென்ன செய்யுது பார்த்தீங்களா? இளமையை கொடுக்குது, மூப்பு அதாவது வயதான இறந்தவர்களை எழுப்புகிற அந்த ஒரு சித்தியை கொடுக்குது, மரண பெரும்பிணியை நம்மளை அண்டாத வகையில் நம்மளுக்கு அருளை கொடுக்குது, சித்திக்கு எல்லா விதமான சித்திகள் செய்யக்கூடிய வல்லபம், உடலில் உள்ள பிணி உயிரில் உள்ள பிணி எல்லாத்தையும் நீக்குது.
இவ்வளோ விஷயங்களும் எங்கே கிடைக்குது? சிற்சபை. அப்போ நம்ம இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம எப்பயுமே சிற்சபையில் மனசை நிறுத்தி அங்கேயே நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இது வந்து இந்த பயிற்சி இது பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து வள்ளலார் சொன்ன அந்த ஒழுக்க நெறிகளில் பயணித்தாதான். ஏன்னா நம்ம உணர்வெல்லாம் ஒடுங்கணும். நம்ம இப்படியே எடுத்துகிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அங்கே நிப்பாட்ட முடியாது. அப்போ இந்த வழிகளில் போய் தான் நம்ம வந்து சிற்சபையில் வந்து மனசை நிறுத்தி அங்கேயே வந்து அருட்பெரும் ஜோதி மகாமந்திரத்தையோ அருட்பெரும் ஜோதியோ அருட்பெரும் ஜோதின்னு கடவுளுடைய பேரையோ இடைவிடாமல் நம்ம சொல்லி சொல்லி எந்த வேலைகள் எந்த காரியங்கள் செய்யும் போதும் நாம் அங்கேயே மனசை நிறுத்தி பழகுவோமே ஆனால் நம்ம வந்து ஜெயிச்சு ஜெயிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து மரணமில்லா பெருவாழ்வை நோக்கி அருமையாக பயணிக்கிறோம் என்று அர்த்தம். அந்த பயணத்தில் தான் நம்ம இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு? அவர் சொன்ன எல்லா விதமான நித்திய கர்ம விதைகள், ஜீவகாருண்யம், தயவை வளர்த்துக்கிறணும், ஒழுக்க நெறியிலே இருக்கணும். இந்த மாதிரிலாம் இருந்து நம்ம பழகி வரும்போது அதே மாதிரி இந்த தவம்னு சொல்கிற இந்த சிற்சபையிலே மனசை இருத்தி பழகணும். இதுக்கெல்லாம் இந்த உணர்வு நுட்பமானாதான் நம்ம அங்கே போகவே முடியும். அங்கே போனோம்னா நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி பேரொளி, பொன்னொழி, உள்ளொளி, வள்ளல் பெருமான் சொல்கிற இந்த ஒளிகளை எல்லாம் உள்ளே பார்த்து இதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளுக்கு அமுதம் ஊறப்போகுது. அமுதம் ஊறுச்சுன்னா இந்த உடம்பு பொன்னுடம்பை மாற்றிக்கலாம். பொன்னுடம்பை மாற்றினதுக்கப்புறம் அவர் ஏற்கனவே சொன்னது மாதிரி பிரணவ தேகம், ஞான தேகம், அதாவது சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம், இது எல்லாமே கிடச்சிரும். கிடச்சதுன்னா அவ்வளோதான், மரணமில்லா பெருவாழ்வு. சுத்த தேகத்திலேயே உங்களுக்கு வந்து நித்திய தேகம்னு நம்ம போனதில் படித்தோம். ஸோ இந்த பாடல்கள் மூலயமா உங்களுக்கு நான் சொன்ன இந்த கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் மனசுக்குள்ளேயே ஓட விடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் ஆறாவது பாடலை பார்ப்போம். இப்போ ஒவ்வொரு பாடலுமே பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் நான் சொன்னது கொஞ்சம்தான். ஏன்னா இதில் சொல்ல சொல்ல லென்த்தியாக போய்கிட்டே இருக்கும். நம்ம போக போக எல்லா வீடியோலையும் அப்படியேவும் எல்லா விஷயங்களையும் கலந்து அப்படியே பார்த்துட்டே வரும்போது நம்மளுக்கே ஒரு இந்த ஞானசிரியை முடிக்கும்போது ஒரு தெளிவு நம்மளுக்கு கிடச்சிரும். ஆ, வள்ளல் பெருமான் இதைத்தான் சொல்கிறாரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம வந்து அகவலை வந்து படிக்கும்போது இன்னமும் சிறப்பாக புரியும். இங்கே படித்த விஷயங்களெல்லாம் அங்கேயும் இருக்கும். ரிலே நான் முடிஞ்ச வரைக்கும் வரைக்கும் ரிலேட் பண்ண பார்க்குறேன். எது எதெல்லாம் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் ரிலேட் பண்ணி நம்ம படிப்போம். இதெல்லாம் ப்ராக்டிக்கல் செஷன்லாம் நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு வந்து மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய பொன்னான நேரத்தை பயன்படுத்தி எனது இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.